சிம்ம லக்கணத்தில் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய லக்கணப்படி 9 நட்சத்திர பாதங்கள், 2.25 நட்சத்திரம், பாவகம், பாவகாதிபதி, பாவகக்காரகன், இது உள்ளடக்கியது தான் உங்களுடைய லக்கணம். ஒரு திருமண காலம் வந்தோன்னா எந்த திசையில் திருமணம் நடக்கும், வாழ்க்கை துணை எந்த திசையிலிருந்து வரும், இது ஒரு பெரிய கேள்வியாகவே மனசில் எழும். பொதுவாக ஒரு சிம்ம லக்கணம்னா அந்த பாவகம் எப்படி இருக்கிறது, அந்த பாவகாதிபதி எப்படி இருக்கிறார், பாவகக்காரகன் எப்படி இருக்கிறார். ஒரு மாட்டு வண்டி மாதிரி, மாட்டு வண்டியில் அச்சாணி, அதில் ரெண்டு பக்கம் ரெண்டு சக்கரம், அது வெளியே கழண்டு போகாத அளவுக்கு கடையாணி. அப்போது உங்களுடைய பாவகம் அச்சாணி மாதிரி, ரெண்டு சக்கரமும் உங்கள் லக்கணாதிபதி மாதிரி, அதில் ரெண்டு பக்கமும் சக்கரம் கழண்டு போகாத அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது உங்கள் லக்கண காரகன். அப்போது இது மூன்றுக்கும் காரகம் யார்? பாவகம் சிம்மம் எப்படி இருக்கிறது? அந்த பாவகம் அச்சாணியை குறிக்கும். உங்கள் பாவகாதிபதி சூரியன், சிம்ம லக்கணத்துக்கு அதிபதி, ராஜலக்கணம், ராஜயோக ராசி, இதுக்கு அதிபதியான சூரியன் சக்கரம் மாதிரி. அதை கலண்டு போகாத இருக்கிறவங்களுக்கு இருக்கிற கடையாணி லக்கண காரகன். உங்களுக்கு லக்கண காரகனும் சூரியனே. இதை வச்சு தான் நீங்கள் எப்படி இருக்கிறீங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சரி, உங்கள் லக்கணத்தில் 9 நட்சத்திர பாதங்கள், அதாவது மகம் 4 பாதங்கள், பூரம் 4 பாதங்கள், உத்திரம் 1 பாதம். அப்போது மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகம் நட்சத்திரத்தில் லக்கணம் நின்ற பிறந்தவர்கள், உங்களுடைய லக்கணம் இந்த கேதுவினுடைய நட்சத்திர பாதத்தில் நின்று சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க எல்லாத்துக்குமே கேது திசையில் தான் பிறந்திருப்பீங்க. அப்போது கேது திசையில் முதல் பாதத்தில் மகம் முதல் பாதத்தில் பிறந்திருந்தால் ஒரு 6 வருஷத்துக்கு மேலே உங்களுக்கு அந்த தசை இருக்கும். இப்படி ஒரு ஒரு லக்கணத்துக்கும் மொத்தம் கேது தசை 7 வருடங்கள். அதில் எந்த கடைசி பாதத்தில் பிறந்திருந்தால் ஒரு வருஷம் 1.5 வருஷம் இருக்கிற அளவு பிறந்திருப்பீங்க. அடுத்தது பூர நட்சத்திரம், கிட்டத்தட்ட ஒரு பெரிய தசை உங்களுக்கு, ஒரு 20 வருஷத்து தசை சுக்கிர தசையில் நீங்கள் பிறந்திருக்கணும். எந்த நட்சத்திரத்தில் பாதத்தில் பிறந்தீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். முதல் பாதத்தில் பிறந்திருந்தால் ஒரு 19 வருஷம் கம்மி இல்லாத இருக்கும். ரெண்டாவது பாதத்தில் பிறந்திருந்தால் ஒரு 15 வருஷம் 14 வருஷம் கம்மி இல்லாத இருக்கும். மூணாவது பாதத்தில் பிறந்திருந்தால் ஒரு 9 வருஷத்துக்கு மேலே இருக்கும். நாலாம் பாதத்தில் பிறந்தால் ஒரு 4 வருஷத்துக்கு மேலே உங்களுக்கு அதனுடைய தசை இருக்கும். இந்த தசையில் தான் பிறக்கணும். உத்திரம் 1ஆம் பாதத்தில் உங்களுடைய லக்னாதிபதி சூரியனுடைய நட்சத்திர பாதத்தில் உத்திர நட்சத்திர பாதம் 1ஆம் பாதம் உங்களுடைய லக்ன சிம்மத்தில் நிற்கும். அப்போ சூரியனுடைய தசையில் தான் நீங்கள் பிறக்கணும். இந்த 3 தசையை விட வேறு தசையில் பிறக்கிறதுக்கு சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த லக்கணம் வந்து இதில் தான் நிற்கும். தசாபுத்தி, அதாவது ராசிப்படி தான் உங்களுக்கு அதனுடைய தசாபுத்திகள் வேலை செய்யும். தசாபுத்திகள் ராசியை வச்சு வரும். ஆனால் சம்பவங்கள் லக்கணப்படியே நடக்கும். நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்கள் திருமண காலம் வரும் பொழுது லக்கணத்துக்கு 7ஆம் பாவகம் கும்பம், உங்களுடைய லக்கணம் சிம்மம் கிழக்கு திசையை குறிக்கும். அப்போது நீங்கள் வந்து பிறந்தது ஒரு இடமா இருக்கலாம், வளர்ந்தது ஒரு இடமா இருக்கலாம், இப்போ வாழ்ந்து கொண்டு இருக்கிறது இன்னொரு இடமா இருக்கலாம். ஆனால் திருமண திசையை நம்ம பார்க்கும்போது ஒரு திருமணத்துக்கு வந்து கல்யாணத்துக்கு நம்ம வந்து ஏற்பாடு பண்ணும்பொழுது பிறந்த இடத்த வச்சு தான் நம்ம பார்க்க முடியும். அப்போது சிம்மம் லக்கணமாக வச்சு பிறந்தவங்க கிழக்கு திசையில் பிறந்திருக்கிறீங்க. அப்போ மேற்கு திசையை குறிக்கக்கூடிய கும்பம் தான் உங்களுக்கு அந்த வாழ்க்கை துணை வரக்கூடிய அமைப்பு. அப்போது சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க எல்லாத்துக்குமே மேற்கு திசையிலேயே வாழ்க்கை துணை அமைஞ்சிடுறது அப்படின்னா அப்படி இல்லை. அதாவது பொதுவாக ஒரு 30 டிகிரியை உள்ளடக்கியது தான் சிம்மம். அந்த பாவகம் தோராயமாக ஒரு பாவகம் பெருசாக இருக்கும், ஒரு பாவகம் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். தோராயமாக 30 டிகிரினா 3 3 பாதத்துக்கும் 10 10 டிகிரி. ஒரு நட்சத்திர பாதம் அதாவது 3 டிகிரி 20 கலை. அப்போது 3 நட்சத்திர பாதம் சேர்ந்தது 10 டிகிரி. அப்போது முதல் 10 டிகிரியில் லக்கணம் நிற்க பிறந்தவர்கள் சிம்ம லக்கணத்தில் ஒரு பாவத்தின்படி உங்களுக்கு வந்து மகரம் வந்து ராசி உள்ள வரும். ஒரு பாவத்தின்படி 30 டிகிரி நம்ம எடுக்கும் பொழுது ஒரு அசு நட்சத்திரம் 1ஆம் பாதத்தையோ 2ஆம் பாதத்தையோ 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்க்கும் பொழுது பாவத்தின்படி மகர ராசி டச் ஆகும். அப்படி பார்க்கும் பொழுது மகரம் குறிக்கக்கூடியது மேற்கு திசையை குறிக்கும். உங்களுடைய 7ஆம் பாவகம் கலசரஸ்தானம் குறிக்கக்கூடியது மேற்கு திசையை குறிக்கும். அப்போ முதல் 3 பாதத்தில் லக்கணம் நின்ற பிறந்தவர்களுக்கு அதாவது தென்மேற்கு திசை, தெற்கே குறிக்கக்கூடியது மகரம், மேற்கே குறிக்கக்கூடியது கும்பம். இது இடைப்பட்ட அந்த திசையில் தென்மேற்கு திசையிலிருந்து வாழ்க்கை துணை வரும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிடலாம். அடுத்தது உங்களுடைய லக்கணத்தை மையப்புள்ளியில் பிறந்தவர்கள், உங்கள் லக்கணம் அஸ்வினி 4ஆம் பாதத்திலேயோ பூரம் 1 2 இந்த 3 பாதங்கள் ஒரு 10 டிகிரி, மொத்தம் 30 டிகிரி அடங்கியதில் ஒரு மத்தியம நிலையில் அந்த லக்கணத்தில் இருக்கிறதுனால லக்கணத்தினுடைய பார்வை நேராக மேற்க தான் விழுகும். கும்பத்தில் விழும் பொழுது மேற்கு திசையை குறிக்கக்கூடிய அந்த கும்பத்தில் விழும் பொழுது அந்த லக்கணத்தினுடைய உங்கள் லக்கணத்தினுடைய அதாவது மகம் 4ஆம் பாதம், பூரம் 1 2 பாதங்கள், இதில் நான் லக்கணம் நிற்க பிறந்தவர்களுக்கு எங்கேயும் பார்க்க ஸ்ட்ரைட்டாக மேற்கு திசையில் தான், கிழக்கு திசையில் பிறந்திருக்கிறீங்க. ஸ்ட்ரைட்டாக லக்கணம் மேற்க நேருக்கு நேர் பார்க்கறதுனால பாவ பார்த்து கரெக்டாக தான் வரும். அப்படிங்கிறப்போ ஒரு மையப்புள்ளி 15 டிகிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பாவத்துக்குள்ளே அடங்கும். அப்போ மேற்கு திசையிலிருந்து நமக்கு வாழ்க்கை துணை வரப்போகுது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பூர நட்சத்திரத்தில் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், உத்திரம் 1ஆம் பாதம், இது மூன்றும் அந்த லக்கணத்தினுடைய இறுதி பகுதியில் நிற்கக்கூடிய கடைசியாக வரக்கூடிய 10 டிகிரி. மூன்றாவது திரைக்காணம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? முதல் திரைக்காணம் முதல் 10 டிகிரி, இரண்டாவது திரைக்காணம் இரண்டாவது 10 டிகிரி, மூணாவது திரைக்காணம் மூணாவது 10 டிகிரி. அப்போ ஒரு 9 பாதங்கள் அடங்கியது அந்த 3 திரைக்காணத்துக்குள்ளே முடியும். அப்போ மூணாவது திரைக்காணத்தில் இருக்கக்கூடிய அந்த 3 நட்சத்திர பாதத்திலையும் பிறந்தவங்க ஒரு பாவத்தின்படி மீன ராசி வரும். மேற்கே, அதாவது மேற்கே குறிக்கக்கூடிய கும்பமும் வடக்கே குறிக்கக்கூடிய மீனமும் வந்து அந்த பாவத்தின் பாவத்தின்படி பாவம் தனியாகவே உருவாகும். அப்போது அந்த 3 நட்சத்திர பாதத்தில் மூன்றாவது திரைக்காணம்னு சொல்கிறோம் இல்லையா? அதாவது பூரம் 3ஆம் பாதம், பூரம் 4ஆம் பாதம், உத்திரம் 1ஆம் பாதத்தில் லக்கணம் நின்ற சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வடமேற்கு திசை, அதாவது உங்களுடைய 7ஆம் கலஸ்தர பாவத்தை குறிக்கக்கூடிய கும்பமும் பாவத்தின் பாவத்தின்படி குறிக்கக்கூடிய அந்த நம்ம அந்த பாவத்தை எடுத்தோம்னாவே மீனம் டச் ஆகும். அப்போது மீனம் வந்து குறிக்கிறது மேற்கு திசையும், மீனம் குறிக்கக்கூடியது வடக்கு திசையும், கும்பம் குறிக்கக்கூடியது மேற்கு திசை. அப்போது வடமேற்கு திசையிலிருந்து நமக்கு வாழ்க்கை துணை வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இந்த பாவத்தின் அடிப்படையில் 3 10 டிகிரியை வச்சு நாம் எந்த நட்சத்திர பாதம் 9 நட்சத்திர பாதத்தில் எந்தெந்த பாதத்தில் பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிறத வச்சு நம்ம ஜாதகத்தை வச்சு திருமண காலங்கள் வரும்பொழுது அதனோட டைம் வரும். ஒரு அந்த திருமண வயசு வரும்பொழுது அந்த திசையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே, நம்ம ஜாதகப்படி நம்ம தெரிஞ்சுக்கிட்டாவே நம்ம இந்த திசையிலிருந்து தான் நமக்கு வந்து வாழ்க்கை துணை வரப்போகுதுங்கிறது தெரிஞ்சுக்கலாம். எப்போ திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத, அதாவது சுக்கிரனுடைய தசைகள், சுக்கிரனுடன் இணைந்த கிரகங்கள், சுக்கிரனை பார்க்கும் கிரகங்கள், சுக்கிரனின் வீட்டில் இருக்கும் கிரகங்கள், சுக்கிரனுடைய சாரம் பெற்ற கிரகங்கள், இதனுடைய தசாபுத்திகள் வரும் பொழுது திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு அந்த நேரத்தில் நமக்கு உருவாகும். அப்போ உருவாகும் போது ஜாதகத்தை எடுத்து நம்ம அங்கேயும் இங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து நம்ம லக்கணத்தில் சிம்ம லக்கணத்தில் பிறந்திருக்கிறோம். எத்தனாவது டிகிரியில் நிற்கிது லக்கணம், எந்த நட்சத்திர பாதத்தில் நிற்கிது, முதல் 3 நட்சத்திரமா, முதல் 3 நட்சத்திர பாதமா, கேதுவினுடைய மக நட்சத்திர பாதமா, முதல் 3 பாதத்தில் பிறந்திருந்தால் நமக்கு வந்து தென்மேற்கு திசையிலிருந்து நமக்கு வந்து வாழ்க்கை துணை வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்த மையப்பகுதி இருக்கிற அஸ்வினி 4 பூரம் 1 2 பிறந்தவங்களுக்கு நேரடியாக நமக்கு வந்து நம்ம பிறந்தது கிழக்கு திசை, நேராக நமக்கு வாழ்க்கை துணை வரப்போகுது மேற்கு திசையிலேருந்து வரப்போகுதுங்கிறத அந்த டைம் வரும்போது தானாக நடக்கும், உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். அப்போது கடைசி 3 பாதத்தில் மூன்றாவது திரைக்காணம்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் கடைசி 3 நட்சத்திர பாதத்தில் நின்றவங்க, லக்கணம் நின்று பிறந்தவங்க வடமேற்கு திசையிலிருந்து நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை அமையப்போகுதுன்னு நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அந்த நேரத்தில் அங்கேயும் இங்கேயும் நம்ம அலைய வேண்டிய அவசியம் இல்லை. இது உங்களுக்கு ஒரு சில டவுட் இருந்தால் ஏற்கனவே நடந்தவங்களுக்கு, திருமணமானவங்களுக்கு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த லக்கணம் எங்கே நிற்கிது, எந்த திசையில் வந்து திருமணம் நடந்தது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங்.